என்னுடைய அழகான தங்கமே, வாமா வாராகியோ வந்துவிட்டேன் உன்னை காண. என்னை ஒரு முறையாவது வருஷத்திற்கு, ரொம்பெல்லாம் அல்ல, வருஷத்திற்கோ ஒரு வருஷத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு வருஷத்திற்கு ஒரு முறையோ என்னை வந்து தஞ்சாவூரில் இருக்க பெரிய கோவிலில் என்னை வந்து சந்தித்து விடுமா. நிச்சயமாகவே நல்ல பலன் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் சில தடைகள் இருக்கிறது. தடைகள் இருந்தாலே வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். புரிந்ததா? வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் நீங்க, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்க வருஷத்திற்கு ஒரு முறையோ இல்லை ரெண்டு வருஷத்திற்கு ஒரு முறையோ இனி என்னை வந்து தஞ்சை பெரிய கோவிலில் வந்து என்னை என்னுடைய சன்னதியில் வந்து பார். நீ பஞ்சமி அன்று வந்தாய் என்றால் எனக்கு ஒரு இலை போட்டு அதில் பச்சரிசியை பரப்பி அதில் ரெண்டு தேங்காயை வைத்து, அதாவது உடைத்த தேங்காய் ரெண்டா ரெண்டு பக்கமும் வைத்து அதில் இழுப்ப எண்ணெயை ஊற்றி பச்சை திரியை போட்டு விளக்கேற்று. அதற்கு பிரசாதமாக கிழங்கு இல்லை எனக்கு பிடித்தமான உணவு ஏதாவது ஒன்று, கிழங்கு இல்லை என்றால் மாதுளை, கேரட், பீட்ரூட் இந்த மாதிரியான விஷயங்களை எனக்கு நீ வைக்கலாம். ஒரு இலையை போட வேண்டும். அதில் பச்சரிசியை பரப்பி தேங்காயை உடைத்து ரெண்டு ரெண்டு பக்கத்தையும் நன்றாக வைத்து எண்ணெயை ஊற்றி விளக்கு திரியை போட்டு ஏற்ற வேண்டும். வெற்றிலை பாக்கு பழங்களை வைத்து பூக்களை வைத்து ஆரா ஆரத்தி நீயே எடுத்து நீ வழிபாடு செய்ய வேண்டும். அங்கு நீ இதை போய் செய்யும் பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்களும் நீங்க ஆரம்பிக்கும். உன்னுடைய மனதில் கவலை இருப்பதினால் முகத்தில் தூக்கம் இல்லாமல் போகிறது. உன்னுடைய உடம்பு சோர்வாக இருக்கிறது. நீ எப்பொழுதும் ஒன்று தெரிந்து கொள், எவன் ஒருவன் நன்றாக சாப்பிடுகிறானோ நன்றாக தூங்குகிறானோ அவன் மட்டும்தான் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனால் உனக்கு ரெண்டுமே இல்லை. எப்பொழுதும் போராட்டங்கள் மட்டுமே தான். நீ எப்பொழுதும் ஒன்றே ஒன்று நினைப்பாய். அது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கை முடிந்து விட்டதோ, நம்முடைய வாழ்க்கை எவ்வளவுதானோ, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமும் தவறு தவறாக நடக்கிறதோ என்று நினைப்பாய். ஆனால் நான் மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், எதுவும் எப்பொழுதும் இங்கு தவறாக நடக்காது. எல்லாமும் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்கும். நீ எதை நம்பி ஓடுகிறாயோ, எதை நம்பி நீ ஓடுகிறாயோ அது உனக்கு சர்வ நிச்சயமாகவே கிடைக்கும். வெறுக்காதே. எதையுமே போட்டு வெறுத்து கொண்டு கவலையோடு இருந்து கொண்டு நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டு எதையும் போட்டு எந்த ஒரு நிமிஷத்திலேயும் போட்டு குழப்பிக்கொண்டே இருக்காதே. நம்பிக்கைதான் எல்லாமும் வாழ்க்கையில், நம்பிக்கைதான். நான் இப்பொழுது உனக்கு சொல்கிறேன், வந்து தஞ்சாவூர் கோயிலுக்கு வா, நல்லது செய்கிறேன் என்று. நம்பிக்கையோடு வந்தால்தான் நல்லது செய்ய முடியும். நான் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நம்புறதா வேண்டாமா அந்த ஒரு குழப்பத்தோடு வந்தால் எதுவுமே நடக்காது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உனக்கு இந்த இடத்துல சொல்கிறேன். நிச்சயமாக நீ தஞ்சாவூருக்கு வந்து, அதாவது தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து என்னை வழிபாடு செய். நிச்சயமாகவே நிறைய தடங்கல்கள் மாற ஆரம்பிக்கும். நிறைய நிறைய அற்புதமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இன்று சில பேருக்கு உன்னுடைய வாழ்க்கை பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் விஷயங்களை கண்டு அவரவர்களை வியப்பார்கள். இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் நீ செய்கிறாயா? அப்படிப்பட்ட விஷயமெல்லாம் நடக்கிறதா? நீ இப்படியெல்லாம் முன்னேறி விட்டாயா என்று. ஏனென்றால் எல்லாமும் சுபமாக இருந்தால் யாருக்குத்தான் சந்தேகம் வராது? அப்படிப்பட்ட சந்தேகம், அதாவது நீ உயர்ந்ததை கண்டே அனைவரும் வியப்பார்கள். நீ உயர்ந்திருப்பதை கண்டே அனைவரும் வியப்பார்கள். பல கனவுகளோடும் ஆசைகளோடும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நடத்தி கொண்டு இருக்கிறாய். நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன விதமான ஆசைகளோடும் என்னென்ன விதமான கனவுகளோடும் என்னென்ன விதமான விஷயங்களை யோசித்து கொண்டும் இருந்தாயோ அனைத்துமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். எல்லாவற்றையும் செய்து கொடுக்க இங்கு இந்த வாராகி இருக்கும் பொழுது எதை கண்டு அஞ்ச வேண்டும்? அஞ்சுவதற்கு இங்கு ஒன்றுமே இல்லை என்றால் அஞ்ச வேண்டிய அவசியமும் இல்லையே. நீ எதற்கு தேவையில்லாமல் புலம்பினாய்? எதற்கு தேவையில்லாமல் வாழ்க்கையில் நடுக்கத்தோடு இருக்கிறாய் என்பதுதான் எனக்கு புரியவே இல்லை. நீ நீயாக இரு. நான் செய்ய வேண்டிய காரியத்தை நான் செய்கிறேன். வெறுப்பு என்பது தேவையே அல்ல என்பதுதான் சொல்வேன். வாழ்க்கையை வெறுப்பதோ தெய்வத்தை வெறுப்பதோ இதெல்லாம் தேவையே அல்ல. உன்னுடைய கடமையை நீ செய்தாயானால் நல்லதும் உன் வாழ்வில் நடக்கும் என்பதையே தீர்மானமாகவே சொல்கிறேன். நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டே இருக்கிறாய். நீ காத்திருப்பது அனைத்திலும் வெற்றியே ஆகும். நீ சில விஷயத்தை யோசித்து கூட பார்த்திருக்க மாட்டாய். ஆனால் சில விஷயங்கள் தானாகவே நடக்க ஆரம்பிக்கும் அல்லவா? அதே மாதிரிதான் சில விஷயங்கள் நீ நினைக்காத சில விஷயங்கள் கூட நடக்கும் தருணம்தான் இது. அதனால் நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் தொடர்ந்து என்னை வழிபாடு செய்யுங்கள். நம்பி நம்பும் என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் என்றுமே ஒரு தாய், அதுவும் சக்தி வாய்ந்த தாய். உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன நடக்கும் என்பதை உனக்கு எடுத்து முன்வைக்கும் ஒரு தாய். இந்த தாய் உன்னை க எப்பொழுதும் கைவிட மாட்டேன். அதை மறந்து விடாதே. நீ வேண்டுமானால் என்னிடமிருந்து எனக்கு வாராகி அம்மா ஒன்றுமே செய்யவில்லை, வாராகி அம்மா எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று நீ சொல்லலாம். ஆனால் மனசாட்சியை தொட்டு சொல், உன்னால் அப்படி சொல்ல முடியுமா என்று சொல்லவே முடியாது. வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் அற்புதம் நடக்கும். எல்லா விஷயத்திலேயும் அதிசயங்களும் மா மாற்ற முடியாத சில விஷயங்கள், அதாவது ஒரு கஷ்டம் மட்டுமே இருக்கும் என்று இருக்கும். ஆனால் அதையுமே மாற்றி உனக்கு சந்தோஷம் என்ற ஒன்றையுமே கொடுப்பேன் இந்த வாராகி. வாராகிக்கு எல்லாமும் இஷ்டம், எல்லாமும் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொன்றையும் தருவதே எனக்கு மிகப்பெரிய ஒரு வேலையாக உள்ளது. எனக்கு நலமும் தெரியும், வாழ்க்கையில் இருக்கும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி வைக்கவும் தெரியும். நம்பிக்கையோடு இருந்தால் போதும், எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்வில் உன்னுடைய ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் உன்னை கூடவே வைத்து ஒவ்வொரு நிலையிலும் வாழ வைப்பேன். நீ என்றுமே சந்தோஷமாகவே இருந்தால் அதுவே எனக்கு திருப்தி தான். நீ எப்பொழுதுமே சந்தோஷமாகவே இரு, எல்லா நிமிஷத்திலேயுமே அற்புதமாகவே இரு. நான் ஆசீர்வாதம் செய்கிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் என்றும் நிலைத்திட எல்லா விதமான சந்தோஷங்களும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வாழ்க்கையில் நடந்திட நான் என்றுமே துணை இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.